Praise the Lord. எங்கள் PPA திருச்சபையிலிருந்து இன்றைய மன்னா உங்களுக்காக.
ஒரு நாட்டின் முதலமைச்சர் வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவரை காணவும் வாழ்த்து சொல்லவும் மனு கொடுக்கவும் அநேக ஜனங்கள் காத்திருந்தார்கள். கூட்டத்தின் நடுவிலே எளிமையான தோற்றமுடைய ஒருவர் முதலமைச்சரை காண முயற்சித்துக் கொண்டிருந்தார். இதை கண்ட அவர் காவலரிடம் அந்த முதியவரை தன்னிடம் அழைத்து வரும்படி சொன்னார்.
அருகில் வந்தபோது உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்டார். அந்த ஆசிரியரோ பல ஆண்டுகளாகியும் எனக்கு ஓய்வூதியம் அனுமதிக்கப்படவில்லை என்று கண்ணீரோடு கூறுகிறார். இதை கேட்ட அவருடைய உள்ளம் உருகினது. உடனே அதிகாரியிடம் சொல்லி தாமதமின்றி செய்து கொடுக்க உத்தரவு கொடுக்கிறார். எத்தனையோ ஆண்டுகள் முடங்கி கிடந்த அந்த ஏழை ஆசிரியரின் ஓய்வூதியம் உடனே கிடைத்துவிட்டது.
பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் பதிவிடுகிற இன்றைய மன்னா செய்தி உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். உங்களை விசுவாசிக்க பலப்படுத்தும் இன்றைய மன்னா சங்கீதம் 145:19 சொல்லுகிறது, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று.
நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்கள் வாய்க்கவில்லை, காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது என்று யோசித்து எந்த மனிதன் எந்த அதிகாரி நமக்காக செய்து முடிப்பார் என்று உலகத்தில் தேடாமல் சர்வ வல்லமையுள்ள நம் தேவனிடத்தில் உங்கள் குறைகளை கூறுங்கள். வசனத்தின்படி அவருக்கு பயந்து நடக்கும்போது நீங்கள் கூப்பிடும் சத்தத்துக்கு இறங்கி நன்மை செய்வார். ஆமேன்.